Hello everyone. So breast feeding கொடுக்குற பேரண்ட்ஸ் வந்து எதனால் பேபிஸ்க்கு ரொம்ப காமனாக வாமிட்டிங் இருக்குது? ஸோ இது லெஸ் தேன் 6 மந்த்ஸாக இருந்தாலும் சரி, அப் டு 1 இயராக இருந்தாலும் சரி, ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் வாமிட்டிங் இருக்குது, இது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது நார்மலாகவே குழந்தைங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இது எதனால் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணவு குழாயோட கீழ்ப்பகுதி வந்து ஒரு ஈசோஃபிகல், லோவர் ஈசோஃபிகல் ஸ்பிங்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒழுங்காக ஒரு மெச்சூர்ட் டெவலப்மெண்ட் இல்லாதனால குழந்தைங்களோட பொசிஷன் கொஞ்சம் மாறினாலே ஈஸியாக பால் வந்து ரீகர்ஜிடேட் ஆகி வந்துடும். ஸோ இதை வந்து ஜிஇஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இல்லாமல் குழந்தைங்க வந்து ஃபீடிங் எடுத்துகிட்டு ஒழுங்காக பர்ப் பண்ணலை, ஸோ அந்த கேஸ் இருக்கிறதுனாலையும் இமீடியட்டாக கொஞ்சம் குழந்தைங்க கக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த லோவர் ஈசோஃபிகஸ் ஸ்பிங்டர் வந்து சில குழந்தைகளுக்கு ஒரு 6 மந்த்ஸ் ஆகும்போது ஸ்ட்ராங் ஆகிடும். சில குழந்தைகளுக்கு இது 1 to 1.5 years ஆகிற வரைக்கும் கூட அது வீக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போ நீங்கள் இதை பற்றி ஒரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால், குழந்தை ஒழுங்காக வெயிட் கெயின் ஆக மாட்டேங்கிறாங்க. ஸோ வாமிட்டிங்னால வெயிட் கெயின் ஆகலை, அந்த அளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டான வாமிட்டிங் இருந்தாலோ, இல்லை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல் வாமிட்டிங், ப்ரொஜெக்டைலாக ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வாந்தி பண்ணுறாங்க, இல்லைன்னா வயிறு வீக்கமாக இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான சிம்டம் எதுவும் இருந்தது அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அது இல்லாமல் பேபி அதர்வைஸ் கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, வெயிட் கெயின் நார்மலாக இருக்குது, எந்த சிம்டமும் இல்லை அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் இக்னோர் பண்ணிடலாம். Thank you.